மினிஸ்டருங்க, அரசியல் கட்சி தலைவர்கள், எம்எல்ஏக்கள், கட்சிக்காரன், இப்போ சிவிலியன்ஸும் பப்ளிக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. செல்போனையும் இதையும் ஒரு பையன்கிட்ட பறிச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி.
எதிரில் அங்கே எதிரில் நின்று ஆளுங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவன் கத்திக்கிட்டு இருக்கிறான். அவர் நம்ம நண்பர் சைடு போனவர் அவங்கள ஒருத்தனை அந்த வண்டியில் போகும்போதே ஒரு உதவ வச்சோடனே கீழே விழுந்து. நான் இப்போ கூட பதிவு பண்ணுறேன், அந்த பசுலா ரோடு பாலத்து மேலே எப்பவுமே ஒரு 4-5 பேர் நின்றுக்கிட்டு அது கஞ்சா விற்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது.
ம்.
பார்த்தீங்கன்னா பைக்கில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. சிசிடிவி கேமராக்கள் இருக்குதுன்ற பயம் கூட இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் நான் சொல்கிறது போதை பழக்கங்கள். போதை பழக்கத்தில் இருக்கிறவன் தான் சக பெண், ஒரு பெண் தனியாக போனாலோ இல்லை காதலனோட தனி இடத்துல எங்கேயாவது இருந்து பார்த்தாலோ, ஒரு பெண் ஒரு ஆணோட தனி இடத்துல இருந்தாலோ அவன் அத்துமீற பார்ப்பான். போலீஸில் நீங்கள் என்ன உங்கள் பீரியடில் என்ன சாதனை பண்ணீங்க? இப்போ ஏகே விஸ்வநாதன் வந்தார், காவலன் செயலின்னு ஒரு ஆப் கொண்டு வந்தாங்க.
அதற்கான ஃப்ரீடம் கவர்மெண்ட் தரணும்ல சார். ம்.
ரேஸ் போகிறது, வீலிங் பண்ணுறது, இடிச்சிட்டு தப்பி வரலாம், சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அது பத்திரிகைகள் வெளியிட்டால் தான் ஏதாவது வரும். போலீஸில் காவல்துறையில் போலீஸ் பற்றாக்குறை இருக்குது, பந்தோபஸ்துக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ இதுக்கு ஏதாவது யோசிங்க. JAYALALITHA யோசிச்ச மாதிரி இளைஞர் படை.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்லயே இன்னொரு சம்பவம். கல்லூரி மாணவி இரவு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது, அதிகாலையில பிடிச்சது. அதற்கு காவல்துறை சொன்ன தகவல்கள், அதற்கு முரணாக இருக்கக்கூடிய கேள்விகள், அது ஒரு பக்கம் அப்படியே வச்சா கூட, நேற்று அதே கோவையில கார்ல ஒரு இளம்பெண், 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம்பெண், சிசிடிவி கேமரால பதிவான காட்சிகளை வச்சுதான் நம்ம இப்ப பேச வேண்டியதா இருக்கு. முதற்கட்ட தகவல், கடத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது என்ன சார் ஒரு அச்சமா இருக்கு தமிழகத்துல பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி, இது சரியா?
கமிஷனர் சொல்கிறாரு, எந்த தகவலும் அதாவது புகார் எதுவும் வரல, ஆனாலும் தேடிக்கிட்டு இருக்கிறோம். சவுண்டு வருது, வண்டி கிளம்புது, அதனால் தேடிக்கிட்டு இருக்கிறோம், புகார் எதுவும் காணவில்லைன்னு வரலை, கடத்தப்பட்டதாக வரல. அந்த சைடில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் வச்சு தேடிட்டு இருக்கிறோன்றாரு. போலீஸ் சொல்வதை நம்புவோம். ஏன்னா சட்டம் ஒழுங்குன்றது எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்குது. ரோந்து பணிகள்ன்றது பலம் கிடையவே கிடையாது. ரோந்துகள் தாண்டி எதுக்கு நிற்கிறாங்கன்னா டிடி கேஸ் பிடிக்க தான் நிற்கிறாங்க.
Drink and drive.
மொத்தமாக ஒரு இடத்துல, அதாவது நீங்கள் நேற்று இங்கே பார்க்குறேன், கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே வந்து லெஃப்ட்டு திரும்புவாங்கல்ல, ஒரே வழி அதுதான். நீங்கள் நேராக போக முடியாதுல்ல, பிரிட்ஜு இறங்கணுன்னா அந்த முனையில் நின்றுக்கிட்டு எல்லா வண்டியும் மடக்கிக்கிட்டு கேப் டிரைவர், நம்ம வண்டி கேப் டிரைவரை மடக்கிறாங்க.
ஆமா,
கேப் டிரைவர்னா தண்ணி அடிச்சுட்டா ஓட்டுவான். அப்புறம் அவர் விடினோடனே அப்புறம் போக போகன்ட்டாங்க.
தண்ணி அடிக்கிறது செக் பண்ணுறதை நம்ம வந்து மறுக்க முடியாது, அது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இன்றைக்கி அந்த அளவுக்கு மோசமாக டிடி கேஸ் போய்கிட்டு இருக்குது. அதே நேரம் பேட்ராலிங்னு சொல்லுவாங்க, ஜார்ஜ் கமிஷனராக இருக்கும்போது அது கொண்டு வந்தார். அங்கங்கே முக்கியமான சந்திப்புகளில் ஜிப்சி இந்த பிளிங் லைட்டோடு இருக்கும். இந்த பிளிங் லைட்டை இப்போ காமெடி ஆகிட்டு வருது.
எல்லா டூ வீலர்ல எல்லாமே வந்துட்டு வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஏன் அனுமதிக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க போலீஸு?
அது போலீஸ்க்குன்னு இருக்கிற ஒரு சிக்னேச்சர் லைட்டு.
போலீஸுடைய இது ப்ளூ ரெட்டு பிளிங்க் பண்ணுறது போலீஸ், இது மினிஸ்டருங்க, அரசியல் கட்சி தலைவர்கள், எம்எல்ஏக்கள், கட்சிக்காரன், இப்போ சிவிலியன்ஸும் பப்ளிக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அன்றைக்கி பார்க்குறேன், ஒரு வண்டி வருது, ஃப்ரண்ட்லேயே பிளிங்க் ஆகிட்டே வருது. கிட்ட வந்து பார்த்தா சாதாரண பைக் ஒருத்தர் ஓட்டிகிட்டு போகிறார். எப்படி அனுமதிக்கிறீங்க? தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதுனால தான் அவன் எனக்கு என்னன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாவது, தெருக்களில் திருட்டு. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு தெரு, ஜகரியா காலனியில் ஒரு தெருவில் வீட்டில் போய் உள்ளே பூந்து எடுக்கிறானுங்க. ஆள் வந்தோன்னே டக்குன்னு ஓடியாந்துடுறானுங்க ஒரு 2-3 பேர். அவர்களுக்கு புகார் கொடுக்க பயம், ஏரியா ஆட்கள் நம்மள ஏதாவது பண்ணுவாங்கன்னு பயந்து புகார் கொடுக்காம இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு என்ன தைரியம் வரும்? அடுத்தடுத்து வீட்டில் பூரலான்னு வீடு பூடுறது, பறிப்பு. இதே இந்த இதில் நான் அன்றைக்கி ஒரு இதில் பதிவு பண்ணல, கோடம்பாக்கம் அந்த முனையில் செல்லையும்
ஈபிக்கு தோன்றிருக்காங்க, ஈபிக்கு தோன்றிருக்க குழி தானே சொல்றீங்க?
குழி இல்லை, இந்த ரோடு முனையில் செல்போனையும் இதையும் ஒரு பையன்கிட்ட பறிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் சரி சரி.
எதிரில் அங்கே எதிரில் நின்று ஆளுங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவன் கத்திக்கிட்டு இருக்கிறான். அவர் நம்ம நண்பர் அந்த சைடு போனவர், அவங்கள ஒருத்தனை அந்த வண்டியில் போகும்போதே ஒரு உதவ வச்சோன்னே கீழே விழுந்து எரிச்சு ஓட்டானுங்க.
ம்
அதுக்கப்புறம் இந்த பையன் போகிறான். இந்த மாதிரி வழிப்பறி முதற்கொண்டு நேரடியாக எனக்கு என்ன நடக்குது, சிசிடிவி கேமராக்கள் இருக்குதுன்ற பயம் கூட இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் நான் சொல்கிறது போதை பழக்கங்கள். போதை பழக்கத்துக்கு எந்த அளவுக்கு ஆளாகிறாங்களோ அந்த அளவுக்கு சட்டத்தை மதிக்கவே மாட்டாங்க, சட்ட விரோதமாக நடப்பாங்க.
ஒரு தைரியம் வந்துடும்.
அவனுக்கு காசு வேணுங்க போதை அடிக்கிறதுக்கு, முதல் காரணம் அது.
முதல் காரணம் அது.
ரெண்டாவது, வேலைக்கு போக முடியாது. போதையிலே இருக்கவங்க எப்படி வேலைக்கு போக முடியும்? அப்போ வேலைக்கு போக முடியாது, வேலைக்கும் போக முடியாது. காசும் வேணும்னு என்ன பண்ணுவான்? மாமூல் கேட்பான், மிரட்டுவான், வீட்டில் இருக்கிறத எடுப்பான், வீட்டில் நகையை வச்சு விற்பான், அது பண்ணுவான்.
செயின்ஸ்.
வீட்டில் எவ்வளோ தான் செல்வ செழிப்போட இருப்பாங்க. அப்போ வெளியில் எடுக்க பார்ப்பான். அப்போ எந்த வகையிலாவது திருட பார்ப்பான். செயின் பறிக்கிறது, பர்ஸ் அடிக்கிறது, செல்போன் பறிக்கிறது.
சமீபத்தில் ஒரு 2 சம்பவம் சார். என்னன்னா, இந்த மாதிரியான குற்ற செயலில் ஈடுபட்டவங்களை கோர்ட்ல ஆஜர் பண்ணும்போது ஒரு 12-13 பேர் நிற்கிறாங்க. அவங்களோட போலீஸ் ரொம்ப அந்யோன்யமா பேசி கொண்டிருந்தார்கள் என்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. சிசிடிவி கேமராவில நடு ரோட்ல போட்டு ஒருத்தனை இது பண்ற மாதிரியான காட்சியை வெளியிட்டு அந்த சிசிடிவி கேமராவுடைய ஓனர் மேல 2 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் எடுத்துக்கிறது? காவல்துறை இப்படி செய்யலாம்?
நாங்கள் தான் பண்ணுவோம், நீங்கள் யாரும் வெளியிடக்கூடாது, பதற்றத்தை ஏற்படுத்துகிறீர்கள் சமூகத்தில், அப்படிதான் போடுவாங்க.
அப்படிதான் அவங்க போட்டிருக்காங்க.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வெளியிடுறது பயப்படுவாங்கல்ல. நீ என்ன எங்களை பற்றியே சொல்கிற, அப்படின்ற மாதிரி.
இல்ல, அவர் நடந்ததான சொல்றாரு. குற்றம் நடந்திருக்கு, குற்றவாளிகள் இருக்காங்க, யாருன்னு பாருங்க, எங்கேயும் தப்பிச்சு போகாம இருக்கணுன்றதுக்காக அவர் அந்த சிசிடிவி காட்சி வெளியிடுறாரு. அவர் மேலேயே 2 கேஸை போடுறாரு அப்படின்னா பொதுமக்கள் எப்படி நடந்துக்கணும்ன்ற ரூல் காவல்துறை எப்படி சொல்லுது?
அவனா அந்த இதுவே கிடையாது, நீ வேணா நிரூபிச்சுக்கோ, அவன் மேலே போடுவோம் அப்படின்னு ஜட்ஜாக பார்த்து சொன்னால் உண்டு, இல்லாட்டி அதுவும் கிடைக்காது. நீங்கள் அது வக்கீலை வச்சு வாதாடி அடுத்த தடவை யாராவது பத்திரிக்கையாரங்க போய் கேட்டால் கூட தரமாட்டாங்க.
நம்ம சொந்த
அதுக்கு தான் இதெல்லாம் கொடுத்து எப்படி வெளியே வந்ததுன்னு கேஸை போட்டால் யாராவது கொடுப்பாங்களா? சிசிடிவி மூலியமாக தான் பல குற்றச்செயல்கள் வெளியில் வருது. அதையே தராமல் தடுத்தா குற்றச்செயல் வெளியே தெரியாதுல்ல. அது அந்த மாதிரி ஒன்று. இந்த இவன் ஏதோ ஒரு முருகன், திருவாரூர் முருகன் கூட்டாளி ஒருத்தன், அவன் போலீஸ் மாதிரி இருப்பான். எல்லா இடத்துலையும் அவன் அந்த வேலையை தான் இந்த மாதிரி மிரட்டி கிரட்டி ஒரு பொண்ணை மிரட்டி செயின் பறிக்கிறத ஒரு லேடி மாடியிலேருந்து எடுத்து போட்டிருப்பாங்க. அது வைரலான பிறகு தான் அவனை பிடிச்சாங்க. பிடிச்சி காலகையை உடைச்சாங்க. கேட்டால் பாலத்தில் ஓடும்போது தடுக்கி விழுந்தான். அவன் மிகப்பெரிய குற்றவாளி, அவன் பெரிய குற்றவாளி. இந்த மாதிரி சிசிடிவி காட்சிகள் தான் பல இடங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவுது. ரேஸ் போகிறது, வீலிங் பண்ணுறது, இடிச்சிட்டு தப்பி ஓடலாம், சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். அதை பத்திரிகைகள் வெளியிட்டால் தான் ஏதாவது வரும். இந்த அடக்குமுறையெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தால் இவர்களுக்கு இதுவே வாடிக்கையாக இப்போ போய்கிட்டு இருக்குது. உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கிறது இந்த நீங்கள் நான் திரும்ப அதே மாதிரி தான் வரேன், நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்க. போதை பழக்கம் தான் அனைத்துக்கும் காரணம். அந்த போதை பழக்கத்தை தடுக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யாத வரைக்கும் இன்னும் எவன்லாம் புதுசாக அது இரையாகிறானோ அவன் எல்லாம் குற்றச்செயலில் தான் ஈடுபடுவான். ஏன்னா அவனால் வேலைக்கு போக முடியாது, அவனால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது, அவனுக்கு போதை அடிக்குது, காசு வேணும், அதுக்கு குற்றச்செயலில் ஈடுபடுவான். ஒன்ஸ் குற்றச்செயலில் ஈடுபட்டு உள்ளே போயிட்டு வந்தான்னா அங்கே சில தொடர்புகள் கிடைக்கும், அதை வச்சு குற்றச்செயலில் ஈடுபடுவான். அதற்கு பிறகு இந்த போதை பழக்கம் வந்து அவனுக்கு போதைக்காகவும் வழக்கு செலவுக்காகவும் மற்றதுக்காகவும் நிரந்தர குற்றவாளியாக மாறுவான். அது கொலை கூட சேர்த்தாங்க, பெரிய சம்பவமாக செஞ்சால் பெரிய அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு, இல்லாட்டி நோட்டம் விட்டுக்கிட்டே இருந்து பெரிய அளவில் அடிக்கலாம் அப்படின்னு. அதனால் காவல்துறையுடைய முக்கிய கடமைகளில் ஒன்று குற்றங்களை தடுப்பது, அப்புறம் குற்றவாளிகளை குற்ற சம்பவங்களில் குற்றவாளிகளை பிடிப்பது, தண்டனை வாங்கி தருவது. ஃபஸ்ட்டு இது வந்து தடுப்பது. இங்கே அதற்கான ஏற்பாடு இருக்குதான்னு பார்த்தா பெருசாக இல்லை அப்படின்றது தான். பெட்ராலிங்லாம் வந்து ரொம்ப முக்கியம். தெருமுனைகள்லாம் அங்கங்கே இருந்தால் தான் பயம் வரும். நான் இப்போ கூட பதிவு பண்ணுறேன், அந்த பசுலா ரோடு பாலத்து மேலே எப்பவுமே ஒரு 4-5 பேர் நின்றுக்கிட்டு அது கஞ்சா விற்கிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பைக்கில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க.
எதுக்கு பாலத்து மேல நிக்கிறேன்றது
நடராத்திரில் கூட பாலத்தில் நிற்பாங்க, 2 பேர் பைக்கில் நிற்பாங்க. ஏன் அவர்களை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க? பொதுமக்கள் போய் கேட்க முடியுமா, எதுக்கு பாலத்தில் வண்டியை போட்டு நிற்கிறீங்க ரெகுலராக அப்படின்னு? கரெக்டாக அந்த இது அந்த ரயில்வே ட்ராக் ஓரமாக அந்த அப்படி பசுலா ரோட்லேருந்து வந்து திரும்புற இடத்துல முனையில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாலத்து மேலே நிற்பாங்க. இன்னொன்று, குற்றச்செயலில் ஈடுபடுறவங்கள பொதுமக்கள் போய் ரொம்பலாம் கேட்க முடியாது, அவங்க வேடிக்கை பார்த்துட்டு போக தான் முடியும், என்ன பண்ண முடியும்? இன்னொன்று, போலீஸே தாக்குற அளவுக்கு இன்னைக்கு கஞ்சா போதை அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவனுக்கு ஏன் பயம் இருக்க மாட்டேங்குது? போதையோட உச்சத்தில் இருக்கான். அப்போ தனியாக போனால் கூட போலீஸை தாக்கிடுறான். இந்த மாதிரி கொடுமைகளும் நடக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு பொதுமக்கள் போலீஸ் மேலே ஒரு பயம் இருக்கணும், போலீஸ் மேலே ஒரு நம்பிக்கை வரணும்னா முதல்ல போதை பழக்கம் தடுக்கப்படணும். போதை பழக்கத்தை நீங்கள் தடுத்தாதான் ஒரு நல்ல குடிமகனாக ஒருத்தன் இருக்க முடியும். போதை பழக்கத்தில் இருக்கிறவன் தான் சக பெண், ஒரு பெண் தனியாக போனாலோ இல்லை காதலனோட தனி இடத்துல எங்கேயாவது இருந்து பார்த்தாலோ, ஒரு பெண் ஒரு ஆணோட தனி இடத்துல இருந்தாலோ அவன் அத்துமீற பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு அந்த நேரத்துக்கான இதுதான் தவிர அவன்கிட்ட அந்த இயல்பான ஒரு நடுநிலை மனது இருக்காது. ஐயோ இது பண்ணால் நம்ம சிக்குவோமே, நம்ம கைதாவோமே, ஐயோ இப்படி பண்ணலாமா, தப்பு இல்லை, அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், ஒரு பெண் தனியாக போச்சுன்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்ற எண்ணம் வராது. அவங்கள பாலியல் பலாத்காரம் பண்ணணும், நகையை திருடணும்.
இப்போ போதை பழக்கம், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, காவல்துறை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இப்படி போனோம்னா கூட காவல்துறையினுடைய தலைவராக டிஜிபி நியமனத்திலேயே பல குளறுபடி இருக்கு. பொறுப்பு டிஜிபி தான் இருக்காரு. அவர் என்ன முடிவுகள் எடுக்கிறது, கமாண்ட் கொடுத்தா கூட உயரதிகாரிகள் அதை ஒபே பண்றாங்களா, ஏன்னா ஜூனியர் அப்படின்ற மாதிரி அங்கேயே சில சிக்கல்கள் இருக்கும்போது எப்படி சார் அதை ஒரு கான்கிரீட்டான ஒரு த்ரோ பண்ண முடியும் ஆர்டரை?
அவர் ஜூனியர்லாம் கிடையாதுங்க, அவரும் சீனியர் தான். அந்த லிஸ்ட்டில் அவர் ஜூனியர். இன்னொன்று, நாளைக்கே பட்டியல் வந்துச்சுன்னா அவரை தூக்கிட்டு ஒழுங்காக டிஜி போடுவாங்க, அவருக்கு 2 வருஷம் பதவி இருக்கும். அதனால் வந்து இவருக்கு மேலே என்ன, இவரையே நம்ம மதிக்கணுன்ற போக்கு இருக்கும். அதுக்கும் இந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் சம்மந்தப்படுத்தி பார்க்கக்கூடாது.
ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா அவருக்கு கமாண்ட் கொடுப்பாருல்ல சார், எல்லா எஸ்பிக்கும் எல்லா இன்ஸ்பெக்டருக்கும் எல்லா டிஎஸ்பிக்கும் அவர் ஒரு கமாண்ட் கொடுப்பாருல்ல சார். இப்ப அந்த மாதிரி
அவர் மட்டும்தாம்மா கொடுப்பாரு, அவர் மட்டும் தானா? லா அண்ட் ஆர்டர் ஏடிஜி இருக்காரு, ஜோனல் ஐஜிங்க இருக்காங்க, அந்த கமிஷனர் இருக்காரு. கமிஷனர் இவங்களுக்குள்ள வர மாட்டாங்க. எஸ்பிக்கள், மாவட்ட எஸ்பிக்கள் இருக்காங்க, சரக டிஐஜி இருக்காங்க, கமிஷனரேட்னா கமிஷனர்கள் இருக்கிறாங்க, அதுக்கு மேலே தான் ஹெச்ஓபிஎஃப் இருக்காரு.
சார் கஞ்சா 2.1 பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க? எங்கேயோ புழக்கம் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக வந்ததுனால இருக்கிறதெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் மாதிரி ஒன்று பண்ணாங்க. ஒரு டிராமா மாதிரி போட்டு இவ்வளோ பண்ணோன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த குற்ற சம்பவங்கள் அடுத்த வாட்டி ஏற்கனவே ஒன்று நடந்தது, அதுல எடுக்கப்பட்ட நடவடிக்கை கேள்விக்குள்ளா இருக்கு. கோவையில் அதே மாதிரியான ஒரு பெண் கடத்தல் அப்படிங்கிறப்போ இது தமிழகம் முழுவதுக்கும் தேவையான ஒரு நடவடிக்கையா இருக்குல்ல சார். அப்ப டிஜிபிங்கிறதுக்கு ஏன் கேள்வி வைக்கக்கூடாது?
சென்னைக்கு அடுத்து மிக முக்கியமான நகரம் வந்து கோவை. பணம் அதிகமாக புரள்ற இது கோவை. அங்கே வந்து இன்னொன்று பக்கத்தில் கேரளா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போது குற்ற சம்பவங்கள், தீவிரவாதிகள் நடமாட்டம், இந்த சிலிண்டர் பாம்பு அடிச்சதில்லை, அந்த மாதிரி விஷயங்கள் டக்குன்னு பற்றிக்கக்கூடிய நகரம், மத கலவரம் பற்றிக்கக்கூடிய நகரம்னா கோவையாக இருக்குது, பெரிய ஹப்பாக இருக்குது.
சென்சிட்டிவான ஏரியா,
ஜாதி கலவரம்னா தென் மாவட்டங்கள். அப்போ இந்த மாதிரி நடக்கிற இடங்கள்லாம் கூடுதல் விழிப்புணர்வோட போலீஸ் பணியாற்றணும். ஒரு ஜூனியரை கொண்டு போய் அங்கே கமிஷனராக போட்டு வச்சுருக்காங்க, சரவண சுந்தர்னு. அவர் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்ருக்காரு.
சின்ன சுவர் பெரிய சுவர்.
அப்போ அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்ருக்காரு. அப்போ அது என்ன ஆகும்னா, கோவை இதுனா ஒரு நல்ல இன்னும் கொஞ்சம் இவர் கொஞ்சம் கஷ்டம் இதுவாக இருக்குதா, வேற ஒரு நல்ல கமிஷனராக அங்கே போடணும், முக்கியமான இதுங்க. அப்போ அங்கே வந்து ரொம்ப கவனத்தோட போடணும்.
அந்த மாதிரி விஷயம் இல்லையா, அதற்கான விளக்கத்தை உடனே கேட்டு டக்கு டக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகளை கொண்டு போகணும். அதே மாதிரி புறநகர்னா எஸ்பிக்களை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி பண்ணணும். மெயினாக ரோந்து பண்ணி தாங்க. போலீஸில் காவல்துறையில் போலீஸ் பற்றாக்குறை இருக்குது, பந்தோபஸ்துக்கு அனுப்பிடுறாங்க, அவர்களை வேறு வேறு செயல்களுக்கு மடைமாற்றம் பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாமே சிக்கல். அப்போ இதுக்கு ஏதாவது யோசிங்க. இப்போ JAYALALITHA யோசிச்ச மாதிரி இளைஞர் படை அந்த மாதிரி ஏதாவது யோசிங்க.
பப்ளிக் கான்சன்ட்ரேஷன்
ஏதாவது ஒரு வகையில் இது பண்ண பாய்ஸ் கிளப்பை மறுபடியும் தொடங்குங்க. பாய்ஸ் கிளப்பில் 13 வயசுக்கு மேலே 12 வயசுக்கு மேலே எல்லாரும் இணையலான்னு சொல்லுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதான் உங்களுக்கு குற்ற செயல் குறையும், மக்கள் வந்து சட்டம் ஒழுங்கோடு இணைஞ்சு வருவாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் காவல்துறையை வந்து சமுதாய பணியாக மாற்ற முடியாது. காவல்துறைன்னு அவங்கள மட்டும் என்ன, ஒரு 100 பேர் இருக்கிறதுல ஒரு 2 போலீஸ் தான் கணக்கு வரும். அப்போ அவங்க என்ன பண்ண முடியும்?
100 பேத்துக்கு 2 பேர்.
ஆமாம், அதுவே ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் நான். 1 லட்சம் பேர் என்னமோ தான் இருக்காங்க, 1 லட்சம் சில்லறை இருக்காங்க.
ஆமா, மொத்தமாவே அவ்வளவுதான்.
அது சட்டம் ஒழுங்குல பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக இருப்பாங்க. அப்போ இவங்க எப்படி 6.5 கோடி 7 கோடி மக்களை வந்து இது பண்ண முடியும்? போலீஸுன்ற ஒரு அந்த இது இருக்குல்ல, மரியாதை, பயம், அதுதான் அவங்கள பாதுகாக்க தவிர போலீஸு வந்து வீரர்கள் கிடையாது. அவங்களால வீரமாக பண்ண முடியாது, அவர்களும் மனிதர்கள் தானே. அப்போ அந்த போலீஸிங் அப்படின்ற அந்த இதை வந்து சரியாக பண்ணணும். அது வந்து நீங்கள் ரோந்து பணிகள், கண்காணிப்பு, குற்றம் சம்பவங்களை தடுப்பது, குற்றத்துக்கு அடிப்படையாக இருக்கிற போதை கலாச்சாரம், குற்றவாளிகளை கண்காணிக்கிறது.
விஷயங்களை குறைக்கிறது.
இப்போ நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த 3 பேர், 2 பேர் சிவகங்கை, ஒருத்தன் மதுரை, 3 பேரும் கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஷேடோ வந்து அவங்கள கண்காணிப்புன்றது இல்லாமல் தானே போச்சு. அவங்கள கண்காணிச்சிருந்தா
ஏற்கனவே அவங்க ஹிஸ்டரி ஷட்டரா இருக்காங்க. அவங்க எங்க போறாங்க என்ன வராங்க மூவ்மெண்ட்டை பார்க்கணும் நீங்க.
ஏங்க அவனுங்க எங்கே நீங்கள் இப்போ கொரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா காலில் ஒரு இதை மாட்டி விட்ருவாங்க. ரெகுலர் குற்றவாளின்னா காலில் ஒரு இது மாட்டிருப்பான். அவன் எங்கே வெளியில் போகிறானோ இது பண்ணுறானோ ட்ராக் பண்ணிட்டே இருப்பாங்க.
ட்ராக் மாதிரி
இல்லை அதுக்கு தனியாக போலீஸ் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது.
எல்லாம் சொல்லிட்டு தான் போகணும் லோக்கல் ஸ்டேஷன்ல.
ஆமாம், இங்கே அதெல்லாம் கிடையாது. நீங்கள் சிவகங்கையில் மர்டர் மற்ற இதெல்லாம் பண்ணிவிட்டு நேராக கோவை வந்துட்டான். கோவை வந்தோடனே இங்கே அங்கே இருக்குது, இங்கே அலர்ட் பண்ணணும். 2 பேர் இந்த மாதிரி இது ஆளுங்க இங்கே இருக்காங்க பார்த்துக்குங்கன்னு. அப்போ அவங்கள ஷேடோ போடணும், அவங்க நடவடிக்கை என்ன எதுன்னு ஓரளவுக்காக கண்காணிக்கணும். முன்ன அது இருந்தது, இப்போ அது இல்லை. ஒவ்வொரு குற்றவாளி பின்னாடியும் போக முடியுமான்னு கேட்குறாங்க. அதுதான் வேலை.
இல்ல அவங்க தானான்ற கேள்வியே வைக்கிறாங்க.
இன்னைக்கு அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், மற்றவங்க எல்லாரும் ஃபோனும் ட்ராக் பண்ணுறது மற்ற விஷயங்கள் நடக்குதுன்னா இவங்களுடைய ட்ராக் லிஸ்ட் என்ன இருக்குது?
யாரு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்ற கேள்வி.
குற்றவாளி எங்கே போகிறான், சிவகங்கையிலேருந்து 2 பேரும் அங்கே ஷிஃப்ட் ஆகுறான்னா என்ன விஷயம் ஏது அதுன்னா அவனை டக்குன்னு போலீஸு சும்மா அவனை போய் இங்கே வா, எதுக்கு வந்திருக்க, ஏன் வேலை செய்ய வந்திருக்க, என்ன வேலை, ஒழுங்காக இருக்கணும், யார் முதலாளி அதுன்னு கேட்கணும், அங்கே என்ன கொடுத்து சேர்ந்த, இந்த மாதிரி விஷயம் கூட இல்லை.
எதுக்காக போறாங்க? சிம்பிள்
அப்போது வேலைக்கு சேர்க்கறது கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் இப்போ எப்படி மாறிடுச்சுன்னா அவங்களுடைய லீகல் இதை செக் பண்ணுறாங்க. யாரை எடுத்தாலும் ஸ்டேஷன், ஆமாம், அவன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஸ்டேஷன் வச்சு ஸ்டேஷன் மூலியமா
இப்போ மற்ற வேலைகளில் ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்கன்றது கேள்வி இருக்குது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணணும்.
மெயினாக குற்ற செயலில் சம்பவப்பட்டவங்க எங்கெங்க இருக்காங்க, ஜெயிலேருந்து வெளியில் வந்தோன்னா அவன் என்ன பண்ணுறான், குறைந்தபட்சம்.
ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா ஒரு லிஸ்ட் எடுக்கிறீங்கன்னா அவன் பூரா எங்க இருக்கான்றது உடனே நமக்கு வரணும்.
ஆமாம், அது குறைந்தபட்சம் அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும்ல. அதுக்கப்புறம் போலீஸுக்கு நல்லா தெரியுங்க எங்கே கஞ்சா விற்கிறாங்க, கஞ்சா ஹப்பு இது எல்லாமே தெரியும். அப்போ அதை அடித்து நொறுக்கி அதெல்லாம் இது பண்ணுற வேலையெல்லாம் பண்ணணும். காவல்துறையில் இருக்கிற கருப்பாடுகளை இனம் காண்ற வேலையும் பண்ணணும். இது எல்லாம் பண்ணாதான் ஓரளவுக்கு சட்டம் ஒழுங்கு இதாகும்.
சார் இப்போ மிக்க நன்றி சார்.
முழுசும் வரணும்லாம் சொல்ல முடியாது. நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.